ஸ்வாபாவிக அனவதிகாதிசய ஈசிதிருத்வம் நாராயண த்வயின மிருஷ்யதி வைதிகः கஹ பிரம்மா சிவ சதமகः பரமஸ்வராடிதி ஏதேபி யஸ்ய மகிமார்ணவ விப்ருஷஸ்தே. இந்த உலகத்தில் எத்தனையோ தெய்வங்கள் இருக்கின்றன. நாமும் பல தெய்வங்களையும் வணங்குகிறோம். அவரவர்கள் ஆசைப்படிக்கு ஏதோ ஒரு தெய்வத்தை கொண்டாடுகிறோம். அவரையே பற்றி கொண்டு நன்மைகளை அடைகிறோம். ஆனால் இவர்களுக்குள்ளே முழுமுதற் கடவுள் என்று பார்த்தோமென்றால் வேதங்களை ஆராய்ந்து இதிகாச புராணங்களையெல்லாம் சீர்தூக்கி பார்த்தோமென்றால் பகவான் ஸ்ரீமன் நாராயணன்தான் இந்த உலகத்தில் முழுமுதற் கடவுள். அவர்தான் இந்த உலகத்தை படைக்கிறார், ரட்சிக்கிறார், அழிக்கிறார், ஜீவாத்மாக்களுக்கு மோட்சத்தையும் கொடுக்கிறார். யாருக்கு என்ன கஷ்டம் ஏற்பட்டாலும் அந்த பகவான்தான் ஓடி வந்து காக்கிறார் என்பதை பல கதைகளிலிருந்தும் பல சரித்திரங்களிலிருந்தும் நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். அப்படிப்பட்ட பகவானுடைய பெருமையை நிலைநாட்டக்கூடிய ஒரு தேசம், ஒரு திவ்யதேசங்களினுடைய கூட்டம், அந்த இடத்தைத்தான் நாம் தற்போது அடைந்திருக்கிறோம். நூற்றி எட்டு திருத்தலங்களுக்குள்ளே சோழ நாட்டு திருத்தலங்கள் நாற்பது என்று கீழே பார்த்தோம். ஈரிருபதாம் சோழம் என்று பாடல் பார்த்தோமே. மொத்தம் நாற்பது திவ்யதேசங்கள் சோழ நாட்டிலே இருக்கின்றன. அதில் நாம் ஒரு இருபத்தி ஏழு திவ்யதேசங்களை பற்றி இதுவரை இந்த நிகழ்ச்சியிலே பார்த்திருக்கிறோம். தற்போது அடுத்ததாக ஒரு பதினோரு திவ்யதேசங்கள், அவை ஒரு கூட்டமாக ஒரே இடத்திலே அமைந்திருக்கின்றன. சீர்காழி என்று சொல்லுகிறோமே, தமிழகத்தில் சீர்காழி என்கிற இடத்துக்கு அருகிலேயே திருநாங்கூர் என்கிற பெயரோடு ஒரு திவ்யதேசம், ஒரு இடம், ஒரு பூமி பரப்பு அழைக்கப்படுகிறது. அந்த திருநாங்கூர் என்கிற பரப்பிலே பதினோரு திவ்யதேசங்கள், பகவானுடைய பதினோரு கோயில்கள் இருக்கின்றன. இவை அனைத்தும் சேர்த்து ஒரு இடம் திருநாங்கூர் பதினோரு திவ்யதேசங்கள் என்று கொண்டாடப்படுகின்றன. அப்ப நாற்பது சோழநாட்டு திருத்தலங்களுக்குள்ளே பதினோரு திருத்தலங்கள் ஒரே இடத்தில் உள்ளன. நாம் இதுவரைக்கும் எப்படி தொடங்கினோம்? ஸ்ரீரங்கத்தில் காவிரிக்கரையில் தொடங்கினோம். அங்கிருக்கக்கூடிய ஒரு ஆறு திவ்யதேசங்களை பற்றி பார்த்தோம். அப்படியே காவிரியோடு கிழக்க வந்தோம் என்றால் தஞ்சை, கும்பகோணம், மாயவரம், இதை போல ஒவ்வொரு பக்கமாக கிழக்கு நோக்கி வந்து ஆங்காங்கு இருந்த திவ்யதேசங்களையெல்லாம் சேவித்து கொண்டோம். இப்போது அடுத்ததாக மற்றுமொரு கிளஸ்டர்னு சொல்லுவாளோ இல்லையோ, ஆங்கிலத்தில் ஒரு கூட்டமாக ஒரு இடத்துல இருந்தா கிளஸ்டர் அப்படின்னு சொல்லுவாளே, அதை போல பல திவ்யதேசங்கள் ஒரே இடத்துக்குள்ள, மொத்தமே ஒரு மூணு நாலு மைல் சதுர மைல் தான் இருக்கும். அந்த இடத்துக்குள்ளே பதினோரு கோவில்களில் பதினோரு எம்பெருமான்கள் காட்சி அளிக்கிறார்கள். என்ன சிறப்பென்றால் இது பெருமாள் மட்டும் வந்த இடம் அல்ல, இந்த இடத்தில்தான் திருமங்கையாழ்வாருடைய அவதார ஸ்தலம் இருக்கிறது. திருவாலி திருநகரின்னு கொண்டாடுகிறோமே, ஆழ்வார்களுக்குள் கடைசி ஆழ்வாரான திருமங்கையாழ்வார் இந்த இடத்தில்தான் அவதரித்தார். அவர் அவதரித்த இடத்தை சுத்தியே பதினோரு பெருமாள்கள் இருக்கிறார்கள். எது முன்னால் எது பின்னால்னு அடியனுக்கு தெரியாது. பதினோரு எம்பெருமான்கள் இருந்தபடியாலே திருமங்கையாழ்வார் இங்கு பிறந்தாரா, இல்ல திருமங்கையாழ்வார் பிறக்கப் போகிறார் என்பதற்காக அவரை வரவேற்பதற்காக பதினோரு கோவில்களில் பகவான் இருந்தாரா தெரியாது. இதே போல நம்மாழ்வாருக்கும் நவ திருப்பதிகள் என்று ஒன்பது திவ்யதேசங்களிலே பகவான் இருக்கிறார். திருநெல்வேலிக்கு அருகில் ஆழ்வார் திருநகரியை சுத்தி, அதுவும் தெரியாது. ஆழ்வார் பெருமானுக்காக வந்தாரா, பெருமான் பக்தனுக்காக வந்தாரா, பதில் சொல்லவே முடியாது. அப்படி ஒரு அழகான தொடர்போடே திருமங்கையாழ்வாருடைய அவதாரஸ்தலம், அதை சுத்தி இருக்கக்கூடிய பதினோரு திவ்யதேசங்கள் திருநாங்கூர் திவ்யதேசங்கள். அந்த இடத்தைத்தான் நாம் தற்போது வந்து அடைந்திருக்கிறோம். அடுத்து பதினோரு திவ்யதேசங்கள் கிட்டத்தட்ட சோழ நாட்டு திருத்தலங்களே முடிந்து போய்விடும். அதுவரை இந்த பூமியிலிருந்து சீர்காழிக்கருகிலேதான் ஒவ்வொரு கோயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஊருக்கு என்ன சிறப்பு, பகவான் எதற்காக ஒரே இடத்தில் பதினோரு கோயில்களோடு வந்தார் என்றால் அதற்கு ஒரு அழகான புராணக் கதை இருக்கிறது. இந்த ஊருக்கு புராணங்களில் பெயர் பார்த்தோம் என்றால் புரசங்காடு, பலாசவனம் என்கிற பெயர் காணப்படுகிறது. அதே போல மதங்க முனிவருடைய ஆசிரமம் என்று இது அழைக்கப்படுகிறது. மூன்றாவதாக நாகபுரி, நாகர்களுடைய பட்டணம் என்று அழைக்கப்படுகிறது. அதுதான் மருவி தமிழிலே நாங்கூர் நாங்கூர் என்று அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். இது ரொம்ப ஒரு அழகான இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய இடம். வடக்கேயும் ஒரு நதி, தெற்கேயும் ஒரு நதி. வடக்கே மண்ணி ஆறு என்று ஓடுகிறது, தெற்கே காவிரி நதி ஓடுகிறாள். ரெண்டுத்துக்கும் நடுவிலே ஸ்ரீரங்கம் எப்படி ரெண்டு காவிரிகளுக்கு நடுவில் இருக்கிறதோ இந்த திருநாங்கூர் திவ்யதேசங்களும் ரெண்டு பக்கமும் நதிகளாலே சூழப்பட்டுள்ளன. அதனால நிறைய பச்சை பலேல் என்று எங்கு பார்த்தாலும் தோட்டங்கள், வயல்கள், காடுகள். இப்படித்தான் இந்த ஊர் இன்றும் காட்சி அளிக்கிறது. இந்த இடத்தில் பதினோரு ஊர்களிலே பகவான் எதற்கு வந்தார் என்றால் அது ஒரு சுவையான கதை. உங்கள் அனைவருக்குமே சிவபெருமான், பார்வதி தேவி, தக்ஷன் இவர்களுடைய கதை தெரியுமோ இல்லையோ? தக்ஷனுடைய மகள்தான் பார்வதி. பார்வதியை சிவபெருமான் திருமணம் செய்து கொண்டார். ஒரு முறை தக்ஷன் ஒரு பெரிய யாகத்தை நடத்தினார். அந்த யாகத்துக்கு சிவபெருமானை அழைக்கவே இல்லை.
மாப்பிள்ளைய மரியாதையை அழைக்க வேண்டாமா? கூப்பிடவே இல்லை. சிவபெருமானுக்கு கோபம், நாம் இனி அந்த யாகத்துக்கு போக வேண்டாம்னு முடிவெடுத்து விட்டார். ஆனா மனைவி பார்வதி தேவிக்கு கொஞ்சம் ஆசை, தகப்பனார் இவ்வளவு பெரிய யாகம் பண்ணுகிறாரே, அதில் நாம் பங்கு கொள்ள வேண்டும்னு ஆசைப்பட்டாள். சிவபெருமானிடத்துல நான் போய் வருகிறேன்னு கேட்டாள். அவர் தடுத்தார். உனக்கு அங்க மரியாதை கிடைக்காது, வேண்டாம் போகாதேன்னு சொல்லி பார்த்தார். அதை மீறி பார்வதி தேவி போனாள். போன இடத்துல தக்ஷன் அவளுக்கு கௌரவம் கொடுக்கவில்லை, சிவபெருமானையும் அழைக்கவில்லை, அவருக்கு கொடுக்க வேண்டிய அவிர்வாகத்தையும் மறுத்து விட்டான். அதுல பார்வதி தேவிக்கு கோபம். தொடர்ந்து பல நிகழ்வுகள் நடந்தன. தக்ஷனுடைய யாகத்தையே அழித்தாள். கடைசியில் அவளே தன் உயிரை விடும் அளவுக்கு பல நிகழ்வுகள் நடந்தன. இதனால சிவபெருமானுக்கு கோபம். கோபத்தோடு தாண்டவமாடத் தொடங்கினாராம். தாண்டவத்தின் பொழுது அவருடைய சடைமுடி இருக்கிறதே, அந்த சடைமுடியிலிருந்து ஒவ்வொரு பகுதி அவிழ்ந்து தரையிலே வந்து அடித்தது. அடித்த இடத்துல இன்னொரு வடிவத்தோடு ருத்ரன் புறப்பட்டார். இதை போல பதினோரு வடிவங்களை எடுத்துக்கொண்டாராம். ஏகாதச ருத்ரர்கள்னு புராணங்கள்ல சொல்றோம் இல்லையோ, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்குள்ளே பன்னிரண்டு ஆதித்யர்கள், பதினோரு ருத்ரர்கள், எட்டு வசுக்கள், ரெண்டு அஸ்வினி தேவதைகள். அந்த பதினோரு ருத்ரர்கள் வடிவத்தையும் எடுத்துக்கொண்டு இந்த இடம் திருநாங்கூர்னு சொல்றோமே, இந்த இடத்திலே சிவன் தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தார். அந்த கோரம், அந்த கோபத்தை யாராலும் தாங்க முடியவில்லை. எல்லாரும் பகவானிடத்திலே போய் பிரார்த்தித்தார்களாம், நீர்தான் வந்து ரட்சிக்க வேண்டும் என்று. அப்போது பகவான் அந்த சிவபெருமானுடைய பதினோரு வடிவங்களுக்கும் காட்சி அளிப்பதற்காக தான் பதினோரு வடிவங்களை எடுத்துக்கொண்டு இங்கு வந்து சேவை சாதித்தாராம். இப்பவும் இந்த ஊரில் ஒவ்வொரு பெருமாள் கோவில், ஒவ்வொரு சிவன் கோயிலும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும். அந்தந்த சிவனுடைய வடிவத்துக்கு காட்சி அளிப்பதற்காக பதினோரு வடிவங்களோடு பகவான் இந்த ஊரிலே காட்சி அளித்தாராம். அதற்கு பிறகு அந்த வடிவங்களையெல்லாம் சேர்த்து மறுபடியும் அவர் கோபத்தை தணித்து பார்வதி தேவியோடு சேர்த்து வைத்தார் பெருமான். அப்ப ருத்ரனாருக்காக காட்சியளிப்பதற்காக பதினோரு திவ்யதேசங்களாக பகவான் வந்தார். அதுதான் திருநாங்கூர், திருநாங்கூர் திவ்யதேசங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. உண்மையில் நாங்கூர் என்கிற இடத்துக்குள்ள ஒரு ஆறு திவ்யதேசங்கள் தான் இருக்கின்றன. அதை சுத்தி ஒரு அரை மைல், ஒரு மைல், இதை போல சின்ன தொலைவிலே மிச்சம் இருக்கிற ஐந்து திவ்யதேசங்கள் இருக்கின்றன. சேர்த்து பதினொன்று திருநாங்கூர் திவ்யதேசங்கள் என்று சொல்லப்படுகின்றன. உள்ள இருக்கிற ஆறு எது? காவளம்பாடி, அரிமேய விண்ணகரம், வண்புருதோத்தமம், செம்பொன்செய் கோயில், மணிமாடக் கோயில், வைகுந்த விண்ணகரம். இந்த ஆறு கோவில்களும் நாங்கூருக்குள்ளேயே இருக்கின்றன. மிச்சம் இருக்கிற ஐந்து திருத்தேவனார் தொகை, திருத்தெத்தியம்பலம், திருமணிக்கூடம், திருவெள்ளக்குளம், திருப்பார்த்தன்பள்ளி. இந்த ஐந்து திவ்யதேசங்களும் சற்று வெளியே இருக்கின்றன. ஆனா விவகாரத்தில் பதினொன்னுமே சேர்ந்து திருநாங்கூர் திவ்யதேசங்கள் என்றுதான் கொண்டாடப்படுகின்றன. உங்களுக்கு ஒரு செய்தி சொன்னா திருநாங்கூர் சட்டுன்னு நினைவுக்கு வந்துவிடும். கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
தை மாசத்து அமாவாசை முடிந்தவுடனே இந்த ஊரிலே பெரிய உற்சவம் நடத்தப்படுகிறது. பதினோரு கருட சேவை உற்சவம் என்று கேள்விப்பட்டிருப்பீர்களே. பதினோரு கோவில் எம்பெருமான்களும் ஒரே இடம் மணிமாடக் கோவில் என்கிற இடத்துக்கு வந்து பதினோரு பேரும் கருட வாகனத்திலே எழுந்தருளுவார்கள். அவர்களுக்கு பல்லாண்டு பாடி மங்களாசாசனம் செய்வதற்காக திருமங்கையாழ்வார் தானும் புறப்பட்டு ஒவ்வொரு கோவிலுக்கா போவார். ஒரு மூணு நாள் உற்சவம். திருமங்கையாழ்வார் தன்னுடைய ஆஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு ஒவ்வொரு கோயிலுக்கா போய் அங்க இருக்கிற பெருமானை அழைத்து கொண்டு எல்லாரும் வந்து மணிமாடக் கோவிலிலே சேர்ந்து நன்னா பதினோரு எம்பெருமான்களும் கருடனுக்கு பேரிலே வருவார்கள். திருமங்கையாழ்வாரும் அவரை வந்து சேவிப்பதற்கு வந்து பல்லாண்டு பாடுவார். அதற்கு பிறகு திருமங்கையாழ்வாருக்கு விசேஷமான திருமஞ்சனம் உண்டு. இதெல்லாம் பெரிய கோலாகலமான ஆயிரக்கணக்கில் இருபதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பக்தர்கள் வந்து சேவிப்பார்கள். கண்டிப்பாக நாமும் சென்று சேவிக்க வேண்டும். அந்த ஒரு பாக்கியத்தை பகவானே வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்வோம். இப்போது நாம் இந்த பதினோரு திவ்யதேசங்களுக்குள்ளே எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் என்று பார்த்தால் முதல் திவ்யதேசமாக திருக்காவளம்பாடி என்கிற திவ்யதேசத்தை தான் வந்து அடைந்திருக்கிறோம். இந்த ஊரிலே பகவான் கண்ணனாகவே சேவை சாதிக்கிறார். இந்த ஸ்தலத்தினுடைய புராணம் பார்த்தோம் என்றால் பகவானும் சத்யபாமை, கண்ணன் சத்யபாமை இருவருமாகச் சேர்ந்து நரகாசுரனை அழித்தார்கள். அழித்தவுடனே அவன் தேவர்களிடத்திலிருந்து பல பொருள்களை திருடி வந்திருந்தான். அந்த பொருட்கள் இந்திரனுடைய ஒரு குண்டலம், அதை போல வேறு சில பொருட்கள், வருணனுடைய சில பொருட்கள் எல்லாத்தையும் திருடி வைத்திருந்தான். அதையெல்லாம் மீட்டு கொண்டு திரும்பவும் சொர்க்கத்துக்கு போய் கண்ணன் அவற்றையெல்லாம் திரும்ப கொடுத்து விட்டார். அப்போது அங்கிருந்து புறப்பட்டு வரும்பொழுது சத்யபாமை அங்கிருந்த பாரிஜாத மரத்தை பார்த்தாளாம். பார்த்த உடனே இது ரொம்ப அழகா இருக்கே, இதிலிருந்து ஒரு புஷ்பம் எனக்கு வேண்டும் என்று கேட்டாள் சத்யபாமை. கண்ணனை சரி கொடுக்கிறேன்னு சொல்லி இந்திரனிடத்துல போய் அனுமதி கேட்டார். அவனுடைய ஊர் தானே ஸ்வர்க்கம். அப்ப அவனுடைய பாரிஜாத மரத்திலிருந்து பறிப்பதற்காக அவனிடத்திலே போய் கண்ணன் அனுமதி கேட்டார். எவ்வளவு பெரிய அகங்காரம் இருந்திருக்க வேண்டும். இப்பதான் நரகாசுரனை கொன்று இவன் செல்வத்தை மீட்டு கொடுத்தார் கண்ணன். அந்த நன்றி கூட இல்லாமல் இதெல்லாம் தேவர்களுடைய மரம், நீ சாதாரண மனுஷன், உனக்கெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு மறுத்து விட்டாராம் இந்திரன். கண்ணனுக்கு கோபம் ஏற்பட்டது. பாரிஜாத்தத்தை சத்யபாமை கேட்கும்போது நீ யார் இல்லை என்று சொல்வதற்கு இந்த தோட்டத்தையே அழித்து விடுகிறேன் என்று அந்த பாரிஜாதம் இருந்த தோட்டத்தையே அழித்துவிட்டு அந்த மரத்தை அப்படியே தூக்கி கொண்டு நேர பூலோகத்துக்கு வந்து துவாரகையிலே நட்டான் என்று கதை சொல்லப்படுகிறது. இதை பெரியாழ்வாரும் பாடுகிறார், திருமங்கை ஆழ்வாரும் பாடுகிறார். பெரியாழ்வாருடைய பாசுரம், என்னாதன் தேவிக்கு அன்றின்பப்பூ ஈயாதாள் தன்னாதன் காணவே தன்பூ மரத்தினை வன்னாத புள்ளால் வலிய பறித்திட்ட என்னாதன் வன்மையை பாடிப்பற எம்பிரான் வன்மையை பாடிப்பற பகவான் கேட்கும் போது இந்திராணி, இந்திரனுடைய மனைவி இந்திராணி தானே, அவள் புஷ்பத்தை கொடுக்க முடியாதுன்னு மறுத்துட்டாளாம். கண்ணனுக்கு கோபம். இந்திரன் பார்த்து கொண்டிருக்கும் போதே கருடனை அழைத்து அந்த மரத்தை அப்படியே பறித்து கொண்டு வந்து துவாரகையிலே பகவான் நட்டான். அந்த பெருமான் இருக்கக்கூடிய திருத்தலம் காவளம்பாடி என்று தெரிவிக்கிறார் திருமங்கையாழ்வார். அப்ப துவாரகாதீசனே தங்கிருந்து புறப்பட்டு இந்த ஊருக்கு வந்து காட்சி அளிக்கிறாராம். ஏவிளம் கன்னிக்காகி இமையவர் கோனை செத்து காவளம் கடிது இருத்தி கற்பகம் கொண்டு போந்தாய் பூவளம் பொழில்கள் சூழ்ந்த புரந்தரன் செய்த நாங்கை காவளம்பாடி மேய கண்ணனே என்று கலியன் திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். காவளம்பாடியில் கண்ணனாகவே காட்சி அளிக்கிறார். துவாரகாதீசன் ருக்மிணி சத்யபாமைகளோடு வந்து இங்கு காட்சி அளிக்கிறாராம். அந்த சத்யபாமைக்காக இமையவர் கோனை செற்று இந்திரனையே போரில் தோற்கடித்து காவளம் கடிது இருத்து, கா என்றால் பொழில், ஒரு தோட்டம் தானே, அங்கிருந்த தோட்டத்தையே அழித்தார் பகவான். கற்பகம் கொண்டு போந்தாய், அந்த கற்பக மரம் பாரிஜாத மரத்தையே கொண்டு வந்து இந்த பூலோகத்திலே நட்டான். அப்படிப்பட்ட பெருமான் மேவி இருக்கக்கூடிய இடம் திருக்காவளம்பாடி என்று திருமங்கையாழ்வாரும் மங்களாசாசனம் செய்கிறார். அப்ப கண்ணனாகவே இந்த ஊரிலே பகவான் வந்து காட்சி அளிக்கிறார் என்பது ஐதிஹ்யம். இன்னும் மூலவர் எப்படி இருக்கிறார், உற்சவருடைய வடிவம், திருமங்கையாழ்வார் பாடின பாசுரங்கள், இது அனைத்தையும் பார்க்க வேண்டும். அடுத்த பகுதியிலே காத்திருந்து பார்ப்போம். தற்போது ஸ்தல புராணம் என்ன, பகவான் எப்படி வந்திருக்கிறார்னு பார்த்து விட்டோம். அவர் வடிவத்தை சேவிப்பதற்கு ஆவலோடு காத்திருங்கள்.